ரெங்கநாதன் தலைப்புச் செய்திகள் நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் தேர்தல் அரசியலில் பாதிப்பு ஏற்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என்று குடியரசுத் துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார் வேவ்ஸ் உச்சிமாநாடு படைப்பாற்றல் பொருளாதாரத்திற்கு பெரும் ஊக்கமளிக்கும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார் தமிழக சாரணர் இயக்கத்திற்கு பத்து கோடி ரூபாய் செலவில் புதிய தலைமை அலுவலகம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார் ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்கள் பத்து பேர் இன்று இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் நெதர்லாந்தில் நடைபெற்ற சர்வதேச செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜானந்தா பட்டம் வென்றார் இனி செய்திகள் நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் தேர்தல் அரசியலில் பாதிப்பு ஏற்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் பட்டய கணக்காளர் அமைப்பின் மாநாட்டில் பேசிய அவர் நாட்டில் தற்போது காணப்படும் சவால்களை எதிர்கொள்ள இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்று கொண்டார் இந்தியாவின் வளர்ச்சியை விரும்பாத சிலர் பரபரப்புகளை ஏற்படுத்தும் போக்கை முடிவுக்கு கொண்டுவர இளைஞர்கள் பாடுபட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார் நாட்டின் பொருளாதாரத்திற்கு பயனளிக்கும் விதமாக பொருளாதார தேசப்பற்றை பின்பற்ற வேண்டியது அவசியம் என்றும் திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தினார் தில்லியில் நடைபெறவுள்ள வேவ்ஸ் உச்சி மாநாடு படைப்பாற்றல் பொருளாதாரத்திற்கு பெரும் ஊக்கமளிப்பதாக அமையும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளாா் மைசூருவில் நடைபெற்ற சர்வதேச குறும்பட திருவிழாவில் பேசிய அவர் அனிமேஷன் காமிக்ஸ் தொழில் துறையில் இந்தியா முன்னணி நாடாக திகழ்வதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார் படப்பிடிப்புக்கு பிந்தைய பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு தற்போது இந்திய படைப்பாளர்களுக்கு அதிக அளவில் வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார் இந்த துறையில் நாடு ஒன்பது புள்ளி ஏழு சதவீத வளர்ச்சியை அடைந்திருப்பதாக கூறிய அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டிற்குள் இது எழுபத்தி மூன்று பில்லியன் டாலர் அளவிற்கு உயரும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தாா் அனிமேஷன் மற்றும் இணையதள விளையாட்டுகளில் திறன்மிக்க மற்றும் தொழில்நுட்ப வல்லமை பெற்ற மனித சக்தியை உருவாக்க வேவ்ஸ் மாநாடு உதவும் என்றும் திரு எல் முருகன் கூறினார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் உலகில் வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியா திகழும் என ஆய்வறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது வரும் ஆண்டுகளில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக இருக்கக்கூடும் என்றும் அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது எனினும் மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளில் வருவாய் செலவினம் அதிகரிப்பதன் காரணமாக அரசின் நுகர்வு வளர்ச்சி மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது சேவைத்துறை வளர்ச்சியின் காரணமாக ஏற்றுமதி பெருமளவிற்கு அதிகரிப்பதுடன் நிதி பற்றாக்குறை கட்டுக்குள் இருக்கும் எனவும் அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இளைஞர்கள் புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை தொடர்ந்து பின்பற்றி படைப்பாற்றல் சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை செயலாளர் திரு சஞ்சய் ஜாஜு கேட்டுக்கொண்டுள்ளார் கொண்டுள்ளார் போபாலில் நடைபெற்ற இலக்கிய மற்றும் கலை திருவிழாவில் பங்கேற்ற பின் ஆகாஷவாணி செய்திப்பிரிவுக்கு பேட்டியளித்த அவர் மூன்று நாட்களாக நடைபெற்ற இந்த திருவிழா நமது கலாச்சார சிறப்புகள் மற்றும் பழங்குடியினரின் கலைத்திறனை வெளிப்படுத்தியிருப்பதாக கூறினார் தற்போதைய காலகட்டத்தில் இதுபோன்ற இலக்கிய திருவிழாக்கள் கலங்கரை விளக்கமாக திகழும் என்றும் திரு சஞ்சய் ஜாஜு குறிப்பிட்டார் தமிழக சாரணர் இயக்கத்திற்கு நவீன பயிற்சி வசதிகளுடன் கூடிய புதிய தலைமை அலுவலகம் பத்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நடைபெற்ற பாரத சாரண சாரணியர் அமைப்பின் வைர விழாவில் நிறைவுரை ஆற்றிய அவர் தமிழகத்தில் உள்ள பள்ளிகளில் பயிலும் மாணவர்களை சாரணர் இயக்கத்தில் அதிக அளவில் சேர்க்கும் வகையில் மேலும் பல ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என்றார் உடல் உறுதி உள்ள உறுதி ஒழுக்கம் வாய்மை போன்றவற்றுடன் அனைவரும் சமம் என்ற பண்பாட்டை கடைபிடிப்பவர்களாக சாரணர்கள் திகழ வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார் முன்னதாக சாரண சாரணியரின் அணிவகுப்பு மரியாதையையும் முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டாா் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் பத்திரிகையாளர்களின் செல்போன்களை பறிமுதல் செய்வதற்கு அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த வழக்கு தொடர்பான முதல் தகவல் அறிக்கை கசிந்தது அரசின் தவறு என்றும் இதனை பத்திரிகையாளர்கள் பக்கம் திசை திருப்ப முயல்வது சரியல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார் வழக்கு விசாரணையில் திமுக அரசு அதிகாரிகளுக்கு அழுத்தம் தருகிறதோ என்ற சந்தேகம் எழுவதாக கூறியுள்ள திரு எடப்பாடி பழனிசாமி சிபிஐ விசாரணை நடத்தினால்தான் இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார் நீங்கள் மாநில மத்திய பட்ஜெட்டின் சிறப்பு அம்சங்கள் தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள் லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து நாடு முழுவதும் ஐம்பதாயிரம் பள்ளிகளில் அட்டல் ஆய்வகங்கள் குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்கள் பத்து பேர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் மண்டபம் பகுதியிலிருந்து கடலுக்கு சென்ற இவர்கள் தெற்கு மன்னார் கடற்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது அவர்களை சுற்றி வளைத்த இலங்கை கடற்படையினர் படகுடன் பிடித்துச் சென்றனர் இவர்கள் அனைவரும் மன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டு மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட இருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது இதையடுத்து வாக்குப்பதிவிற்கான ஏற்பாடுகளை அதிகாரிகள் முழுவீச்சில் மேற்கொண்டு வருகின்றனர் இத்தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த ஈவிகேஎஸ் இளங்கோவன் மறைவை அடுத்து இங்கு நாளை மறுநாள் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது இத்தேர்தலில் பதிவாகும் வாக்கு எண்ணிக்கை வரும் எட்டாம் தேதி மேற்கொள்ளப்படவுள்ளது உள்ளது தெற்கு ரயில்வேக்குட்பட்ட ரயில் பாதைகள் தொன்னூற்றாறு சதவீதம் அளவிற்கு மின்மயமாக்கப்பட்டிருப்பதாக அதன் பொது மேலாளர் திரு ஆரன் சிங் கூறியுள்ளாா் ரயில்வே மின்மயமாக்கலின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி சென்னையில் நடைபெற்ற கண்காட்சியை தொடங்கி வைத்து பேசிய அவர் தெற்கு ரயில்வேயில் மொத்தம் ஐந்தாயிரத்து தொன்னூற்று மூன்று கிலோமீட்டர் ரயில் பாதையை முழுமையாக மின்மயமாக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார் ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டதன் காரணமாக விரைவான மற்றும் பாதுகாப்பான பயணம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார் மின்மயமாக்கல் நூற்றாண்டு விழாவை ஒட்டி தெற்கு ரயில்வேக்கு உட்பட்ட அனைத்து கோட்டங்கள் பணிமனைகள் மற்றும் பிரிவு அலுவலகங்களில் சார்பில் அந்தந்த பகுதிகளில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் ஓவியப் போட்டி வினாடி வினா மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு தெற்கு ரயில்வே ஏற்பாடு செய்துள்ளது கடந்த வாரம் விண்ணில் செலுத்தப்பட்ட இந்தியாவின் என் வி எஸ் பூஜ்ஜியம் இரண்டு செயற்கைக்கோளை அதற்கான சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்துவதில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரோ கூறியுள்ளது இந்த செயற்கைக்கோளில் உள்ள உந்து சாதனம் செயல்படாத காரணத்தால் சுற்றுவட்ட பாதையில் நிலை நிறுத்துவது தாமதமாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது எனினும் செயற்கைக்கோள் தற்போது நீள்வட்ட பாதையில் சுற்றி வருவதாகவும் அதன் பிற சாதனங்கள் நல்ல முறையில் இயங்கி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இருவரிச் செய்திகள் ஜப்பான் விண்வெளி ஆய்வு நிறுவனம் பயண வழிகாட்டுதல் செயற்கைக்கோளான மிச்சுபிக்கி ஆரை வெற்றிகரமாக செலுத்தியுள்ளது காங்கோ நாட்டில் உள்நாட்டு கிளர்ச்சியாளர்களுடன் நிகழ்ந்த சண்டையில் கடந்த ஒரு வாரத்தில் எழுநூற்று எழுபத்து மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர் இங்கிலாந்து முன்னாள் பிரதமர் திரு ரிஷி சுனக் மும்பையில் உள்ள பார்சி ஜிம்கானா கிளப் ஆண்டு விழாவில் கலந்து கொண்டார் நீலகிரி மாவட்டம் எடக்காடு கிராமத்தில் புலி நடமாட்டம் இருப்பதாக சமூக வலைதளத்தில் பரவும் செய்தி தவறானது என வனத்துறை தெரிவித்துள்ளது ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியில் ஒற்றை யானை நடமாட்டம் இருப்பதால் வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகள் எச்சரிக்கையுடன் செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் விளையாட்டுச் செய்திகள் நெதர்லாந்தில் நடைபெற்ற சர்வதேச செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரக்யானந்தா பட்டம் வென்றார் இப்போட்டியின் பதினான்காம் சுற்றில் பிரக்யானந்தாவும் குகேஷும் தலா எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் சமநிலையில் இருந்ததால் டை பிரேக்கர் முறை பின்பற்றப்பட்டது இதில் பிரக்யானந்தா குகேஷை வீழ்த்தி பட்டம் வென்றாா் இந்தியா இங்கிலாந்து இடையேயான ஐந்தாவது மற்றும் இறுதி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நூற்று ஐம்பது ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளது மும்பையில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் களமிறங்கிய இந்தியா ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன் எடுத்திருந்தது அதிகபட்சமாக அபிஷேக் சர்மா நூற்று முப்பத்து ஐந்து ரன் எடுத்தார் இதையடுத்து இருநூற்று நாற்பத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இங்கிலாந்து அணி பத்து புள்ளி மூன்று ஓவரில் தொன்னூற்று ஏழு ரனுக்கு ஆட்டமிழந்தது இதன் மூலம் ஐந்து போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரை நான்குக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்தியா கைப்பற்றியுள்ளது ஆட்ட நாயகனாக அபிஷேக் சர்மாவும் தொடர் நாயகனாக வருண் சக்கரவர்த்தியும் அறிவிக்கப்பட்டுள்ளனர் சென்னை ஒப்பன் டென்னிஸ் போட்டிகள் இன்று தொடங்குகிறது இப்போட்டிகள் வரும் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஜம்ஷெட்பூர் அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் கோவா அணியை வென்றது உத்தரகாண்டில் நடைபெற்று வரும் தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் சர்வீசஸ் அணி பதினேழு தங்கம் உட்பட முப்பத்து மூன்று பதக்கங்களுடன் முதலிடத்தில் உள்ளது இந்த பதக்கப்பட்டியலில் தமிழகம் எட்டு தங்கம் உள்ளிட்ட இருபத்தாறு பதக்கங்களுடன் ஆறாவது இடத்தில் உள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் தேர்தல் அரசியலில் பாதிப்பு ஏற்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார் வேவ்ஸ் உச்சிமாநாடு படைப்பாற்றல் பொருளாதாரத்திற்கு பெரும் ஊக்கமளிக்கும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சா் திரு எல்முருகன் கூறியுள்ளார் தமிழக சாரணர் இயக்கத்திற்கு பத்து கோடி ரூபாய் செலவில் புதிய தலைமை அலுவலகம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார் ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்கள் பத்து பேர் இன்று இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் நெதர்லாந்தில் நடைபெற்ற சர்வதேச செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜானந்தா பட்டம் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது